இந்திய தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் இந்த ஆண்டு இறுதியில் சேவை கட்டணத்தை இருபது விழுக்காடு வரை உயர்த்த திட்டமிட்டுள்ளதாக தகவல். சென்னையில் குழாய் வழியாக வீடுகளுக்கு எரிவாயு வழங்கும் திட்டத்துக்கு தமிழ்நாடு கடற்கரை ஒழுங்குமுறை மேலாண்மை ஆணையம் அனுமதி. கல்லூரி மாணவர்கள் மோதலில் ஈடுபடுவதை தடுக்க சிறப்பு குழு அமைக்க வேண்டுமென தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் பரிந்துரை. ககன்யான் திட்டத்தின் முதற்கட்ட ஆய்வு அடுத்த சில மாதங்களில் தொடங்கும் என இஸ்ரோ தலைவர் நாராயணன் தகவல். ஆண்டிப்பட்டியில் தானியங்கி நடுவத்தில் பணம் எடுத்து தருவதாக கூறி கூலி தொழிலாளியிடம் பணத்தை திருடியவருக்கு காவல்துறை வலைவீச்சு. சென்னையை அடுத்த காட்டுப்பாக்கத்தில் பெருநகர தொடர்வண்டி பால தூண் மீது அரசு பேருந்து மோதியதில் ஓட்டுநர் உட்பட பத்து பேர் காயம். பெரம்பலூர் மாவட்டம் ஈச்சம்பட்டியில் குடிநீர் சுத்திகரிப்பு ஆலை திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சாலை மறியல். திருப்பத்தூர் மாவட்டம் மாடப்பள்ளியில் கட்டி முடிக்கப்பட்டு மூன்று ஆண்டுகளான நியாய விலைக்கடையை உடனே திறக்க பொதுமக்கள் கோரிக்கை. மயிலாடுதுறை அருகே தேரழுந்தூரில் தெருநாய்கள் கடித்து ஒரே நாளில் எட்டு பேர் காயம். புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை என மக்கள் குற்றச்சாட்டு. குர்ஜப்னீத் சிங் காயமடைந்த நிலையில் அவருக்கு பதிலாக தென்னாப்பிரிக்க வீரர் டிவால்டு பிரேவிஸை ஒப்பந்தம் செய்தது சென்னை அணி.